அன்புமிக்க உள்ளங்களே, தயவு செய்து எனது குரலைக் கேளுங்கள். நான் அசாஃப் பென்யாமினி, இஸ்ரேல் நாட்டின் ஜெருசலேம் நகரில் வசிக்கும் ஐம்பத்தி மூன்று வயது மாற்றுத்திறனாளி. இந்த வார்த்தைகள் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வியாழக்கிழமை அன்று என் இதயத்தின் ஆழத்திலிருந்து வருகின்றன. என்னுடைய தினசரி போராட்டங்களை கண்ணீருடன் வெளிப்படுத்தும் ஒரு உணர்ச்சிபூர்வமான வேண்டுகோளாகும் இது. ஒரு மாற்றுத்திறனாளியாக நான் ஒவ்வொரு நாளும் சந்திக்கும் சவால்கள் எண்ணிலடங்காதவை. கண்ணியமான வாழ்வாதாரம் மறுக்கப்பட்டு, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் ஒரு போராளியின் யுத்தமாகவே மாறிவிட்டது. நான் உங்களிடம் மன்றாடுவது பரிதாபத்திற்காக அல்ல, மனிதநேயம் மற்றும் நீதிக்கான அடிப்படை உரிமையைப் பற்றி பேசவே. இஸ்ரேலில் உள்ள அதிகாரிகள் கண்ணியமான குறைந்தபட்ச வாழ்வாதாரத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வீடற்றவர்களுக்கும் மறுக்கிறார்கள். இங்குள்ள நிலைமை கடினமானது, தொடர்ச்சியானது, சில நேரங்களில் தாங்க முடியாத ஒரு தினசரி யதார்த்தமாக உள்ளது. இந்த அமைப்பு தனது மிகவும் பாதிக்கப்படக்கூடிய குடிமக்களை பாதுகாக்க தவறிவிட்டது. மனிதநேயத்தின் அடிப்படை விழுமியங்களை இந்த சமூகம் புறக்கணிப்பது வேதனை அளிக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வீடற்றோர் எதிர்கொள்ளும் சவால்களை கண்டுகொள்ளாத ஓர் அமைப்பின் பிடியில் நாங்கள் சிக்கியுள்ளோம். இந்த நிலைமை என் மனதை வாட்டுகிறது, என் உள்ளத்தை உருக்குகிறது. இந்த அமைப்பின் அலட்சியம் எங்களை இருண்ட பாதையில் தள்ளிவிட்டது. எங்களைப் போன்றவர்களுக்கு ஒரு நியாயமான, கண்ணியமான வாழ்வை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உண்டு. ஆனால் இந்த பொறுப்பை அரசு புறக்கணிப்பது சமூக நீதியின் மீதான நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குகிறது. என்னைப் போன்றவர்களின் குரல் கேட்கப்படவில்லை. எங்களின் நியாயமான கோரிக்கைகள் அலட்சியப்படுத்தப்படுகின்றன. இத்தகைய புறக்கணிப்பானது மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை மறுக்கும் ஒரு சமூகத்தின் துயரமான முகத்தை வெளிப்படுத்துகிறது. இது மாற வேண்டும். என் உடல்நலம் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. அதனுடன் தொடர்புடைய செலவுகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. மருத்துவ சிகிச்சைகள், மருந்துகள், அவசியமான மருத்துவ பரிசோதனைகள், அத்தியாவசிய உபகரணங்கள் மற்றும் ஆதரவு சேவைகள் என ஒவ்வொரு செலவும் என் வாழ்க்கையை மேலும் கடினமாக்குகிறது. இந்தச் செலவுகளின் சுமை தாங்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும் பணத்தை பற்றிய கவலையாகவே மாறிவிட்டது. இந்த நிதிச்சுமை என் உடல்நலப் போராட்டங்களை விட பெரியதாகிவிட்டது. என் உடல்நிலைக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் எனக்கு கிடைப்பதில்லை. சரியான நேரத்தில் மருந்து வாங்குவதற்கு கூட நான் போராட வேண்டியுள்ளது.
இது என் ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. என் அன்றாட தேவைகளுக்கு தேவையான உதவி உபகரணங்கள் மற்றும் ஆதரவு சேவைகளை நான் பெற முடியவில்லை. இதனால் நான் தனிப்பட்ட முறையில் பல சவால்களை எதிர்கொள்கிறேன். ஒரு சாதாரண மனிதன் வாழும் வாழ்க்கையை நான் கனவிலும் கூட காண முடியாதபடி உள்ளது. தற்போது என் யதார்த்தத்திற்கு எந்த நியாயமான தீர்வுகளும் வழங்கப்படவில்லை. இந்த சவால்களைத் தாண்டி ஒரு கண்ணியமான வாழ்வை வாழ எனக்கு வழியேதும் இல்லை. இந்த புறக்கணிப்பு என் நம்பிக்கையை சிதைக்கிறது. பல ஆண்டுகளாக நான் அனைத்து வழிகளிலும் உதவி கோரினேன். ஒவ்வொரு கதவையும் தட்டினேன், ஒவ்வொரு அதிகாரியிடமும் என் நிலையை எடுத்துரைத்தேன். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நான் அலட்சியத்தின், அக்கறையின்மையின் ஒரு துளையிட முடியாத சுவரை எதிர்கொண்டேன். சில சமயங்களில் நான் வெளிப்படையான பகைமையையும் வெறுப்பையும் சந்தித்தேன். என் நிலைமைக்கு உதவ மறுப்பது மட்டுமல்லாமல் என் வலியை மேலும் அதிகரிக்கவும் சிலர் தயங்கவில்லை. இது என் மனதை ஆழமாக பாதித்தது. இத்தகைய எதிர்மறையான அனுபவங்கள் என் நம்பிக்கையை தகர்த்தன. மனிதநேயம் இன்னும் எஞ்சியிருக்கிறதா என்ற கேள்வியை என் மனதில் எழுப்பின. நான் ஒரு சாதாரண மனிதன், என் வலிக்கு செவி கொடுக்க யார் இருக்கிறார்கள் என்று நான் ஏங்கினேன். இந்த நிலைமை என்னைப் போன்ற பல மாற்றுத்திறனாளிகளின் பிரதிபலிப்பு. இந்த சமூகம் எங்களை புறக்கணிப்பதும் எங்களின் வலியை புரிந்து கொள்ள மறுப்பதும் வேதனைக்குரியது. இந்த அலட்சியம் எங்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறுகிறது. ஆனால் நான் நம்பிக்கையை இழக்கவில்லை. ஒரு கண்ணியமான வாழ்வை நோக்கி முன்னேற எனக்கு உதவக்கூடியவர்களை நான் இன்றும் தேடுகிறேன். நான் என் போராட்டத்தை தொடர்வேன். என் குரல் கேட்கப்படும் வரை நான் ஓய மாட்டேன். நான் ஒரு எளிமையான, மனிதநேயமான கோரிக்கையை முன்வைக்கிறேன். நான் உங்களிடம் பரிதாபத்தை நாடவில்லை, மாறாக நடைமுறை உதவிக்காகவே உங்களிடம் வேண்டுகிறேன். என் வாழ்க்கை முழுவதுமே நான் உதவி கேட்டுத்தான் வருகிறேன். நான் உங்கள் இரக்கத்தை நாடவில்லை, நான் ஒரு கண்ணியமான மனிதனாக வாழத் தேவையான உதவியை மட்டுமே கேட்கிறேன். தயவு செய்து என் நிலையை புரிந்து கொண்டு எனக்கு உதவ முன்வாருங்கள். என் வாழ்க்கைக்கான ஒரு சிறிய அடியாக இது இருக்கும். உதவி பெறக்கூடிய ஆதாரங்களைப் பற்றிய தகவல்களை நான் எதிர்பார்க்கிறேன். இது என் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். எந்த ஒரு சிறிய தகவலும் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தொண்டு நிறுவனங்கள், சங்கங்கள் மற்றும் தனிப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து எனக்கு உதவி தேவை. அவர்களது ஆதரவு என் வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கும்.
நான் அவர்களை நம்பிக்கையுடன் அணுகுகிறேன். கண்ணியமான வாழ்விற்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய நிதி உதவிகள் எனக்கு கிடைக்க வேண்டும். இந்த நிதி உதவிகள் என் தினசரி வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். என் சுயமரியாதையை காப்பாற்ற இந்த உதவி மிகவும் அவசியம். எந்தவொரு தகவல், பரிந்துரை அல்லது உதவி ஒருவரின் வாழ்க்கையை சிறந்ததாக்க முடியும். நீங்கள் வழங்கும் ஒவ்வொரு சிறிய உதவியும் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் உங்களிடமிருந்து அதை எதிர்பார்க்கிறேன். நான் அசாஃப் பென்யாமினி. என் வாழ்வியல் ஒவ்வொரு நொடியும் ஒரு போராட்டம். என் குரல் உங்கள் செவிகளை எட்டும் என்று நம்புகிறேன். இந்த உலகில் நான் ஒரு கண்ணியமான மனிதனாக வாழ நீங்கள் எனக்கு உதவுவீர்கள் என்று நம்புகிறேன். எங்கள் குரலை கேளுங்கள். எங்கள் வலியை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் உதவியே, உங்கள் கருணையே, உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு சிறிய உதவியும் எங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கும். நான் பரிதாபத்தை நாடவில்லை. நான் நியாயமான, கண்ணியமான வாழ்வாதாரத்தை மட்டுமே கோருகிறேன். ஒரு மனிதனாக என் அடிப்படை உரிமைகளை நான் எதிர்பார்க்கிறேன். அதுவே நான் உங்களிடம் கேட்கும் ஒரே வேண்டுகோள். நான் தனிமைப்படுத்தப்படவில்லை என்பதை நான் அறிவேன். என்னைப் போன்ற பல மாற்றுத்திறனாளிகள் இந்த சமூகத்தில் போராடுகிறார்கள். எங்கள் அனைவருக்கும் ஒரு கண்ணியமான வாழ்வை உறுதி செய்ய வேண்டியது சமூகத்தின் கடமை. நான் என் குரலின் மூலம் எங்கள் அனைவரின் வலிகளையும் வெளிப்படுத்த விரும்புகிறேன். இந்த அவசரமான சூழ்நிலையில் இந்த நிலைமையை மாற்ற உங்கள் உதவிகள் தேவை. தயவு செய்து எங்களை ஆதரியுங்கள். என் கதையை கேட்டமைக்கு நன்றி. உங்கள் உள்ளங்களில் ஒரு சிறிய தாக்கத்தையாவது ஏற்படுத்தியிருப்பேன் என்று நம்புகிறேன். உங்கள் ஆதரவு எனது போராட்டத்திற்கு ஒரு புதிய பலத்தை அளிக்கும். உங்கள் கருணைக்காகவும் உதவிக்காகவும் நான் காத்திருக்கிறேன். இந்த உலகில் ஒரு சிறிய வெளிச்சத்தை எனக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் உதவிக்காக நான் என்றும் நன்றியுடன் இருப்பேன். என் வாழ்வியல் கடைசி நம்பிக்கை இதுதான். உங்கள் உதவியுடன் நான் ஒரு கண்ணியமான, அமைதியான வாழ்வை வாழ முடியும். இந்த அழைப்பிற்கு நீங்கள் செவி கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த கண்ணீர் நிறைந்த வேண்டுகோள் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, இது ஒரு மனிதனின் இதயம், ஒரு மனிதனின் வலி, ஒரு மனிதனின் கனவு. தயவு செய்து இந்த கனவை நனவாக்க உதவுங்கள். நன்றி.